இன்னைக்கு ரொம்ப நாள் ஆவலா எதிர்பார்த்திருந்த ஒரு ஆள் இன்னைக்கு எவிக்ட் ஆக போறாங்க. அது யாரு? சாட்டர்டே எபிசோட்ல என்னென்ன நடந்துச்சு, உள்ள என்ன நடந்துச்சு, வெளில என்ன நடக்க போகுது, அங்க ஆடியன்ஸ் என்னென்ன கேட்டாங்க, அதை பத்தி ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. யார் எவிக்ட் ஆனா நல்லா இருக்கும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீக் வந்து ஒரு எவிக்ஷன் இல்ல, டபுள் எவிக்ஷன். இதுல பாத்தீங்கன்னா சாட்டர்டே ஒருத்தர் எவிக்ட் ஆக போறாங்க, சண்டே ஒருத்தவங்க எவிக்ட் ஆக போறாங்க. சாட்டர்டே யார் எவிக்ட் ஆக போறாங்கன்னு பாத்தீங்கன்னா வீடியோ லாஸ்டா சொல்றேன், நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, இப்ப ஸ்டார்டிங்ல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அரங்க மதுரை விஜேஎஸ் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. பயங்கரமா என்ட்ரி கொடுக்குறாரு, ரொம்ப ஃபயரா என்ட்ரி கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்க. உள்ள போன ஃபர்ஸ்ட் பேரே எடுத்தது Kamurudin Paaru இஷ்யூ தான் எடுத்திருக்காங்க. அந்த இஷ்யூல பாத்தீங்கன்னா மைக்கு கழட்ட சொல்லியிருக்காங்க. கழட்ட சொல்லி இருக்கிறதுல செம்ம ஹெவி ரோஸ்டா பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, அந்த மைக்கை கழட்டி வச்சுட்டு அங்கேருந்து பேச சொல்லியிருக்காங்க. பேச சொல்லும் போது அங்கேருந்து பேசுறப்ப விஜேஎஸ் ஆடியன்ஸ் கேட்டிருக்காங்க கேட்கலான்ட்டு. இவங்க கேட்கல கேட்கலன்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்தி இருக்காங்க. அதுல பின்னாடி இருந்து ஒரு கமெண்ட் வரும்போது விஜே பாருவோட மூஞ்சே மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. அது என்ன கமெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு Kamurudin சொன்னா Kamurudin கிட்ட இருந்தா மட்டும்தான் இது எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொன்னது வந்து விஜே பார்வதி காதுல விழுந்திருக்கும் போல. அதனால அவங்க மூஞ்சே மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இங்க கேட்கல கேட்கலன்னு கத்தி கத்தி அவங்க மூஞ்ச மாதிரி அப்படியே உட்கார வச்சிருக்காங்க. இந்த மைக்கை கழட்ட சொன்னாங்க. எப்ப மறுபடியும் மைக்கை போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த சாட்டர்டே எபிசோட லாஸ்ட்ல தான் போட்டிருக்காங்க. அந்த ஒருத்தர் எவிக்ட் ஆவாங்களே, அந்த எவிக்ட் ஆனதுக்கு அப்புறம் மைக்கையே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்கள விட்டுட்டு எல்லாத்திட்டையும் கேள்வி கேட்டிருக்காங்க. எல்லாத்தையும் கேள்வி கேட்டு அவங்களை பயங்கரமா ரோஸ்ட் வச்சு வச்சு செஞ்சிருக்காங்க விஜே பார்வதியும் கமுருதீனையும். ஏன்னு பாத்தீங்கன்னா உங்களால மத்த ஹவுஸ் மட்டும்தான் பனிஷ்மெண்ட் அனுபவிச்சாங்க, ஆனா உங்களுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா ரோஸ்ட் பண்ணிருக்காங்களாம். அப்ப என்ன பனிஷ்மெண்ட் உங்களுக்கு எல்லாமே தெரியும். முட்டை பால் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. இவங்க மைக் போடாம பேசுனதுனால இவங்க அப்பயும் திருந்தல. மறுபடியும் டே டே டூ அப்படிதான் பண்ணாங்க, டே த்ரீ அப்படிதான் பண்ணாங்க, இந்த வீக் ஃபுல்லாவே அப்படிதான் பண்ணாங்க. லாஸ்ட்ல ஒரு ஆட்டிடியூட் ஏரியால ஒரு வேலை வேலை பண்ணாங்க. அது இதை அட்ரஸ் பண்ணுவாங்களா தெரியல, பாப்போம் அது என்ன பண்றாங்கன்ட்டு. அதனால இவங்களுக்கு ஃபுல்லா இவங்களை ஏந்திரிக்க விடாம அவங்க பேசினாலும் கேட்காத மாதிரியே இருந்து மத்தவங்க எல்லாமே பேச விட்டு செம்ம ரோஸ்ட் பண்ணிருக்காங்களாம் விஜே பார்வதி கமுருதீனுக்கும். அண்ட் நெக்ஸ்ட் எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா திவ்யா திவ்யாவோட டாபிக் போறாங்க. திவ்யா ஏந்திரிக்க வச்சு என்ன பிரச்சனை கேட்டிருக்காங்க. அந்த பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லுவாங்க, நீங்க நிறைய இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட் தான் பாஸ் பண்ணிருக்காங்க. அதை அதை வச்சுக்கிட்டு கமுருதீனுக்கு செம்மையா ரோஸ்ட் வந்திருக்கு. கமுருதீனுக்கு மட்டும் இல்ல, திவ்யா கொஞ்சம் ரோஸ்ட் வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஆனா கமுருதீனுக்கு ஹெவி ரோஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ஹெவி ரோஸ்ட் நடந்திருக்கு, அவரால் பேசவே முடியல, அந்த அளவுக்கு ரோஸ்ட் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரோஸ்ட் அவருக்கு தேவைதான். ஏன்னு பாத்தீங்கன்னா நேற்று நைட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அவர் வந்து எந்த அளவுக்கு பேசினாரு. மறுபடியும் திவ்யா கூப்பிட்டு மறுபடியும் சிரிச்சு சிரிச்சா திவ்யாவை அசிங்கப்படுத்தி மறுபடியும் அனுப்பிச்சு விட்டது, நிறைய வார்த்தை விட்டது, அதெல்லாம் நடந்திருக்கு. அதனால இது மட்டும் இல்ல, அந்த மைக் இஷ்யூல வந்து மைக் இஷ்யூல வந்து விஜேஎஸ் கேட்டிருக்காரு, உங்களுக்கு நீங்க வந்து கொடுத்த வேலையும் செய்யாம இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தனால ஹவுஸ் மேட்ஸ் தான் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அதையும் ஒழுங்கா செய்யலையே, அவங்கள்ட்ட போய் கேட்டா ரவா கஞ்சி எல்லாம் குடிச்சிட்டு தானே இருந்தீங்க, இப்ப எதுக்கு சும்மா இருக்கீங்களா கேக்குறீங்களே, விஜே பார்வதிட்ட இந்த கொஸ்டின் எடுத்து கேட்டிருக்காரு நம்ம விஜேஎஸ். அப் பார்வதியால ஒன்னும் பேச முடியல. ஏன்னு பாத்தீங்கன்னா மைக்கு போடல, பேச முடியாது. ஏன் அவங்க மேல தப்பு இருக்கு, அதை ஒத்துக்காம இந்த ஒரு வீக் ஃபுல்லா அவங்க ஒத்துக்கவே இல்லை. தப்பு இருக்குன்னு ஒத்துக்கிறாங்க தேவையில்ல, பனிஷ்மெண்ட்னா அவளுக்கு எதுவும் சீரியஸா எடுக்கலன்னு தான் சொல்லணும். அந்த ரோஸ்ட் பயங்கரமா நடந்திருக்கு. ரோஸ்ட் பண்ண Kamurudin ஹெவியா ரோஸ்ட் வந்திருக்கு திவ்யா விஷயத்துல. ஏன்னா திவ்யாவை பார்த்து பொடிவாடின்னு சொன்னதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்பட்டு மறுபடியும் அமிச்சதா இருக்கட்டும், அப்புறம் பாத்தீங்கன்னா காக்கா வந்து மேல பாத்ரூம் போறது போக போகுது அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், ஏறிட்டு அடிக்கிற மாதிரி போனதா இருக்கட்டும், எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூல ஒரு மூணு பேர்த்துக்கு அடி விழுந்திருக்கு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா சாண்ட்ரா, ரம்யா, அமி, கானா வினோத், இவங்க எல்லாத்துக்குமே அடி விழுந்திருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா உங்க முன்னாடி தானே கத்துறாங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை போய் நிக்கிறீங்களா, அங்க ஒரு பொண்ணு பொண்ணுகிட்ட வேட்டி வந்து இப்படி கத்திட்டு இருக்கானே, ஏன் அதெல்லாம் கேட்கலன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ரோஸ்ட் விழுந்திருக்கு. எல்லாத்துக்கும் சின்ன சின்ன ரோஸ்ட் தான், கம்முனு தான் ஹெவியான ரோஸ்ட். ஆனா இந்த குரூப்லயும் ஒருத்தங்களுக்கு பயங்கரமா ரோஸ்ட் வந்திருக்கு, ஒருத்தங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா அது அடுத்தது வரேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கமுதின் ஹெவியா ரோஸ்ட் வந்து அப்படியே உட்கார வச்சிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா யார் யாருக்கு கிளாப்ஸ் வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா சபரி விக்ரம்க்கு கிளாப்ஸ் வந்திருக்கு, கொஞ்சம் லைட்டா வந்திருக்கு. கானா வினோத்துக்கு ஒரு ஹெவி கிளாப் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் எவிட் ஆயிருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு பயங்கரமான கிளாப் வந்திருக்குன்னு சொல்றாங்க. என்ன நம்ம வரிசையா பார்ப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்கோட இது பாக்குறாங்க. கேப்டன்சி டாஸ்க்கை ஃபர்ஸ்ட் இழுத்துறாங்க. இப்ப அமித்தை தூக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காரு விஜேஎஸ். ஏன்னு பாத்தீங்கன்னா நேற்று நடந்த ஒரு இஷ்யூவால அவங்க மொத்த கேப்டன்சியும் போயிடுச்சு, கேப்டன்சியோட இது ஸ்பாயில் ஆயிடுச்சு. நேற்று நடந்த இஷ்யூ மட்டும் இல்ல, பார்வதி கமுதீன் மட்டும் ஒரு சாஃப்ட் கார்னர் பாக்குறீங்களான்னு சொல்லிட்டு நம்ம விஜேஎஸ் அவரை தூக்கி போட்டு அடின்னு அடிச்சிருக்காரு. ஏன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த பனிஷ்மெண்ட்ங்கிறது இப்ப ஹவுஸ்மேட் எல்லாத்துக்கும் பனிஷ்மெண்ட் நடந்திருக்கும். ஏன்னா அந்த ஒருத்தவங்க இவங்க ரெண்டு பேர்த்தால எல்லாத்துக்கும் பனிஷ்மெண்ட் வந்திருக்கும். அப்ப கூட அமித் வந்து பாத்தீங்கன்னா விஜய் பார்வதி கமுதின் சப்போர்ட் கேட்டிருப்பாரு. அவங்க இன்னும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் மாதிரி கேட்டிருப்பாரு. லைட்டா அங்கங்க திட்டிருப்பாரு தவிர மறுபடியும் நைட்டு போய் உட்காந்து உங்களுக்காக அதெல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்டா ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கு மட்டும். அதனால அமித்துக்கு ஒரு ஹெவி ரோஸ்ட்னு சொல்லலாம், ரோஸ்ட் வந்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த அமித்தோட கேப்டன்சி எப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டாங்க. எல்லாமே பாயிண்ட்ஸ் பட்டு பட்டுன்னு எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்களா அமி அமித்துக்கு எதிராக. அதுல பாத்தீங்கன்னா விக்ரம், சபரி, ரம்யா இவங்க மூணு பேரும் பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா எடுத்து வச்சு அமித்தை முடிச்சு விட்டுருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா சபரியோட பாயிண்ட், விக்ரமோட பாயிண்ட் அண்ட் ரம்யா இருக்கல ரம்யாவோட பாயிண்ட் தான் இங்க ஹையர் ஹையஸ்டா இருந்துச்சா. நிறைய ஒரு நாலு பாயிண்ட் எடுத்து வச்சாங்களாம். அது அமித்தால பேசக்கூட முடியலையா, அந்த அளவுக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து மறுபடியும் விஜய் கேள்வி கேட்க நம்ம அமித்தால ஒண்ணுமே பண்ண முடியல, கண் கலங்கி போயிட்டு உட்காந்துட்டாரு. சீசன் நைன்லயே அவர் கேப்டன்சி நல்லா இருந்துச்சு. இந்த சாஃப்ட் கார்னர் பார்க்காம இருந்தா அவர் கேப்டன்சி நிஜமாலே நல்லா இருந்திருக்கும். பட் பண்ணிட்டாரு. இன்னைக்கான எபிசோட்ல இந்த மைக் இஷ்யூ போயிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி இஷ்யூ, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் இன்னொருத்தங்களுக்காக இஷ்யூ வந்துச்சு. அது ஏன்னா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கானா வினோத்துக்கு ஒரு ஹெவி ரோஸ்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரோஸ்ட் வந்திருக்கு. கானா வினோத்துன்னு கூப்பிட்டோன்னே அங்க அரங்க மதுரை சவுண்ட் வந்தாலும் ஆனா அரங்க மதுரை ரோஸ்ட் விழுந்திருக்காங்க. ஏன் அந்த ரோஸ்ட்னு பாத்தீங்கன்னா திவ்யா இஷ்யூ. நேற்று பாத்தீங்கன்னா திவ்யா கூப்பிட்டு வச்சு சிரிச்சு அசிங்கப்படுத்தி அமுச்சிருப்பாங்க. அந்த இஷ்யூ அங்க நடந்திருக்கும். அது அதுக்கப்புறம் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணியிருக்காராம் விஜேஎஸ். அவரை இப்ப கானா வினோத் அவர் பேசவே இல்லையா, அந்த அளவுக்கு பயங்கரமான ரோஸ்ட் வந்திருக்கு. அந்த ரோஸ்ட் பார்க்க நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. பாப்போம், நம்ம எபிசோட பார்த்தா தான் தெரியும் அந்த ரோஸ்ட் வருதா அதை கட் பண்ணி வெளில தூக்கி போறாங்களான்னு தெரியல. அந்த டாபிக்ல நடந்திருக்கு. கானா வினோத் வந்து பேச ஆரம்பிச்சா நீங்க பேசினாலே உங்க ஃப்ரெண்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, ஃப்ரெண்டா இருக்கலாம், ஆனா ரொம்ப சப்போர்ட் பண்ணாதீங்க, அவங்க உங்க கேமை காலி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா ஹிண்ட் கொடுத்துருக்காங்க விஜேஎஸ். சரி, இப்ப இந்த மாதிரி கேம் மாறுமான்னு கேட்டா கண்டிப்பா மாறிதான் ஆகணும், இல்லாட்டி அவ்வளவுதான். ஏன்னா இப்ப ஒரு பேச்சு போயிட்டு இருந்தது அவர் தான் டைட்டில் வின்னர்னு போயிட்டு இருக்கு. ஆனா இப்ப இப்படியே பண்ணா டைட்டில் வின்னர் கொஞ்சம் பறிபோக வாய்ப்பு இருக்கு. கானா வினோத்துக்கு நீங்க செம்ம ரோஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு யார் யாருக்கு ரோஸ்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா Kamurudin, Vijay Parvathi, கானா வினோத், திவ்யா, ரம்யா உங்க எல்லாத்துக்கும் ரோஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விக்ரம் வந்து ஏதோ ஒரு அந்த மைக் போடாத விஷயத்த தான் சொன்னதுக்கு அவர் நல்லா சுத்தி சுத்தி விட்டு நான் பண்ணல, அந்த ஒரு அவர் ஒரு பாட்டு பாடியிருப்பாரு, அந்த பாட்டு நான் பாடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சுத்து மாதிரி சுத்தி விட்டுருப்பாராம். அதுக்கு விஜேஎஸ் சரிங்க உட்காருங்க சொல்லிட்டு டப்புன்னு உட்கார வச்சிருக்காரு. இன்னைக்கு பாயிண்ட்ஸ் யார் யார் பாயிண்ட்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா சபரி, ரம்யா, விக்ரம். விக்ரம் பாயிண்ட் வேற ஏதோ டாபிக்ல விக்ரம் பாயிண்ட் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா எபிசோட பார்த்தா தான் தெரியும் எது எது உள்ள வருதுன்னு வேற தெரியல, அது நான் லாஸ்டா சொல்றேன்னுட்டு. அண்ட் லாஸ்டா என்ன பாத்தீங்கன்னா ஒரு எவிக்ஷன் நடந்திருக்கு. அந்த எவிக்ஷன் யாருன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆவலோட எவி எதிர்பார்த்திருந்தவங்க இன்னைக்கு எவிக்ட் ஆயிருக்காங்க. அந்த யார் இப்ப எவிக்ஷன் ஆனா பாத்தீங்கன்னா நீங்க டைட்டில் வின்னர் சொல்லிட்டு இருக்கவங்க இன்னைக்கு எவிக்ட் ஆயிட்டாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ. ரம்யா ஜோ பாத்தீங்கன்னா இத்தனை நாள் இவ்வளவு நாள் தப்பிச்சு தப்பிச்சு வந்திருக்காங்க. ஆனா இந்த தப்பிக்க முடியல. சாட்டர்டேவே தூக்கி வெளில போட்டிருக்காங்க ரம்யா ஜோவை. ரம்யா ஜோ எவிக்ஷன் கார்டை தூக்கி காட்டும் போதே செம்ம சவுண்ட் வந்திருக்கு ஆடியன்ஸ்ல இருந்து. எல்லாம் அவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க ரம்யா ஜோ எவிக்ஷனுக்காக. அப்புறம் பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ வெளில வராங்க, அவங்களுக்கு ஏவி போடுறாங்க. ரம்யா ஜோ வெளில வராங்க, விஜேஸ்ட பேசுறாங்க. அப்புறம் வந்து ஒரு ஏவி போடுறாங்க. ஏவி போட்டதுக்கு அப்புறம் இந்த எபிசோடு இதோட எண்ட் ஆகுது. கடைசியா ஹவுஸ் மினிஸ்டர் பேசும்போது தான் விஜய் பார்வதி விஜய் பார்வதி கமுருதீன் மைக்கே படைச்சிருக்காங்க. இன்னைக்கு ஃபுல்லா அவங்க பேசவே மாட்டாங்க. அந்த மைக்கை கழட்டினதோட சரி பேசவே இல்லையா, பேசினாலும் எதுவும் கேட்காத மாதிரி இருந்திருக்காங்க. அது இல்லாம ஆடியன்ஸும் கேட்கல கேட்கலன்னு கத்தி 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 உட்கார வச்சிருக்காங்க. அவ்வளவுதான் இந்த சாட்டர்டே எபிசோட இதான் நடந்திருக்கு. உள்ள உள்ள நிறைய நடந்திருக்கு. ஆனா வெளில என்னென்ன வரும், அது என்ன எப்படி எபிசோட்ல கட் பண்ணி போறாங்கன்னு தெரியல. சில விஷயம் வராம கூட இருந்திருக்கலாம். போன வாட்டி நம்ம திவ்யாவோட ரோஸ்ட் எப்படி கட் பண்ணாங்களோ இதே மாதிரி காணாமத்தோட ரோஸ்டையும் கட் பண்ணிருக்கலாம். அந்த ஒன் ஹவருக்குள்ள என்னென்ன போகுதோ அந்த இது மாதிரி தான் அங்க போடுவாங்க. இது இது எல்லாமே நடந்திருக்கு. பட் வெளில என்னென்ன வருதுன்னு தெரியல. ஓகே, நெக்ஸ்ட் சண்டே ஹாப்பினஸோட வரேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டுக்கோங்க. இந்த எவிக்ஷன் ஃபேரா அண்ட் ஃபேரா கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.